Hi students, welcome to my channel.
Hi students, இப்போ 9th ஸ்டாண்டர்டில் எக்ஸசைஸ் 2.5 பயிற்சி 2.5 பார்க்கலாம். Use a fractional index to write சொல்லியிருக்காங்க. பின்ன அடுக்கை பயன்படுத்தி எழுதுக. இப்போ பின்ன அடுக்குனா என்ன அப்படின்னா, இந்த ரூட் இருக்குல்ல, ரூட் இருக்கு இல்லையா? இப்போ ஸ்கொயர் ரூட்னா இது, க்யூப் ரூட்னா எப்படி போடுவோம்? இப்படி போடுவோம் க்யூப் ரூட்டு. ஃபோர்த் ரூட்னா இப்படி போடுவோம் இல்லையா? இதை பின்னமாக எழுதணுமா? பின்னமாக எப்படி எழுதுவோம் நம்ம? ஸோ இதை ஃப்ராக்ஷனலில் எழுத சொல்லியிருக்காங்க. ஃப்ராக்ஷன்னா எப்படி எழுதுவோம் நம்ம? பின்னம்னா எப்படி எழுதுவோம்? இங்கே 2 இருக்குது அப்படின்னா இது 1/2ன்னு எழுதுவோம். 3 இருக்குது அப்படின்னா 1/3, 4 இருக்குது அப்படின்னா 1/4. இதுதானே பின்னம். ஸோ இந்த மாதிரி பின்னமாக எழுதுறது தான் ஃப்ராக்ஷனல். ஸோ இல்லையா? அப்போ வந்து இண்டெக்ஸ், ஸோ அடுக்கு அப்படின்னா எப்படி என்ன பவர்ஸில் எழுதுறது. இப்போ இங்கே 5 இருக்குது அப்படின்னா அதே 1/2, 5 power 1/3, 5 power 1/4, இந்த மாதிரி பவர்ஸில் எழுதுறதுக்கு பேர் தான் ஃப்ராக்ஷனல் இண்டெக்ஸ். பின்ன அடுக்கை பயன்படுத்தி எழுதணும். இப்போ சம்முக்கு போயிடலாம். ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? ரூட் 5 கொடுத்துருக்காங்க. ரூட் 5 எப்படி எழுதலாம்? 5 அப்படியே உள்ளே போட்டுட்டு 5 இங்கே அப்படியே வச்சுட்டு இந்த ரூட் எப்படி எழுதலாம் அப்படின்னா 1/2. அந்த 1/2 எங்கே எழுதுறது அப்படின்னா பவரில் எழுதணும். 5க்கு பவரில் எழுதணும். பின்னத்தில் நமக்கு அடுக்கில் எழுதணும். ஸோ அப்படி எழுதிட்டோம் அப்படின்னா ஆன்சர். ஸோ செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள். செகண்ட் சப்டிவிஷன் பாருங்கள். ரூட் 7 கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ ரூட் 7 எப்படி எழுதலாம்? அதே தான். ஸோ 7 அப்படியே போட்டுட்டு இங்கே பின்னத்தில் மாற்றிடணும். அப்போ 1/2 அதை எங்கே எழுதணும்? பவரில் எழுதணும், அடுக்கில் எழுதணும். அப்போ 7 power 1/2 is the answer. Third subdivision பாருங்கள். கியூப் ரூட் ஆஃப் 49 பவரில் ஒரு 5 கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ ஃபஸ்ட்டு நம்ம உள்ளே இருக்கிறத சால்வ் பண்ணிடலாம். Cube root of 49 the whole power 5. First இந்த கியூப் ரூட் என்ன பண்ணுவோம்? 49க்கு அடுக்கில் எழுதுவோமா? பின்ன அடுக்கில் எழுதுவோம். எப்படி எழுதுவோம்? பவர்ஸில் 1/3 எழுதியாச்சா? இந்த ஹோல் பவர் 5ஐயும் போட்டுக்கலாம். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா இங்கே 1/3 இருக்குது, ப்ராக்கெட்க்கு அப்புறம் 5 இருக்குது. அப்படி இருக்குன்னா என்ன அர்த்தம்? நம்ம பவர்ஸில் இருக்கதை மல்டிபிள் பண்ணணும்னு அர்த்தம். மல்டிபிள் பண்ணி எழுதுங்க. 49 பேஸ் 49 பவர்ஸில் மல்டிபிள் பண்ணால் என்ன அர்த்தம்? 1/5 இன்ட்டு 5 என்ன வரும்? 5/3. 1/3 இன்ட்டு 5 5/3 எழுதியாச்சாமா? இப்போ இதையும் நம்ம சிம்பிளிஃபை பண்ணலாம் இல்லையா? அப்போ 49 எப்படி எழுதலாம்? 7 7 சார் 49 எழுதலாம். 7 இன்ட்டு 7 7 ஸ்கொயர் வருமா? ஸோ 7 ஸ்கொயர். 49 நான் எப்படி எழுத போகிறேன்? 7 ஸ்கொயர். 49 எப்படி எழுத போகிறேன்னா நான் 7 ஸ்கொயர்னு எழுத போகிறேன். ஸோ அதுக்கு மேலே இருக்க இந்த பவரையும் சேர்த்து தான் எழுதணும், 5/3. ஓகேவா? இப்போ என்ன ஆகும் அப்படின்னா இங்கே பாருங்கள், ப்ராக்கெட் இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? பவர்ஸில் இருக்கிறத மல்டிபிள் பண்ணணும்னு அர்த்தம். ஸோ இங்கே 2 இருக்குது, இங்கே 5 இருக்குது. அப்போ 5 2 சார் 10, 10/3. 7 அப்படியே போட்டுட்டு பவர்ஸில் என்ன வரும் நமக்கு? 10/3 the answer.
ஃபோர்த்து சப்டிவிஷன் பாருங்கள். 1 by cube root of 100 சொல்லியிருக்காங்களா? ஸோ இப்போ அதை சேஞ்சஸ் சால்வ் பண்ணிக்கலாம். கியூப் ரூட் ஆஃப் 100 எப்படி எழுதுவீங்க? 100 பவர் 1/3. சரிங்களா? இந்த கியூப் ரூட்டை தான் 1/3ன்னு எழுதுகிறோம். So whole power 7. So இந்த ஹோல் பவர் 7 எதுக்கெல்லாம் பொருந்தும்? 1க்கும் இந்த 7 பொருந்தும், பவர்ஸில் இருக்குது. இந்த 100க்கும் 7 வரும். ஸோ அப்போ 1 பவர் 7 நான் பிரித்து எழுதிக்கிறேன். 1க்கு தனியாக பவர்ஸில் எழுதிக்கிறேன், 100க்கு தனியாக பவரில் எழுதிக்கிறேன். ஆல்ரெடி இங்கே 1/3 இருக்குது பவரில், அகெயின் ஹோல் பவர் 7. ஓகேவாம்மா, புரியுதா? இந்த 7ஐ மறுபடியும் இங்கே கீழே கொண்டு வந்து எழுதியிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இங்கே 1/3 இருக்குது, இங்கே 7 இருக்குது. ரெண்டும் என்ன பண்ணுவோம்? நம்ம மல்டிபிள் பண்ணுவோமா? பவர்ஸை மல்டிபிள் பண்ணும்போது என்ன ஆகும்? 7/3ன்னு கிடைக்கும் நமக்கு. அதை அப்படியே எழுத வேண்டியதான். ஸோ 1 பை இங்கே 1 பவர் 7 1 தான். ஸோ பவர்ஸ் நான் எழுதலை, 1 பவர் 7 1 தான், அதனால் அப்படியே 1 மட்டும் எழுதிக்கிட்டேன். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 100க்கு 7/3 வரும், பவரில் 7/3. ஓகேவாம்மா? 7/3. இப்போ இந்த 100ஐ நான் சிம்பிளிஃபை பண்ண போகிறேன். 100 எப்படி பண்ணுறது அப்படின்னா இங்கே பாருங்கள், 10 × 10 100. ஸோ 100க்கு நான் எப்படி எழுதுகிறேன்? 10 ஸ்கொயர். ஓகேவா? 100க்கு நான் 10 ஸ்கொயர்னு எழுதுகிறேன். ஸோ 10 ஸ்கொயர் அகெயின் இந்த பவர்ஸில் இருக்க 7/3 விட்டுறாமல் எழுதணும். ஓகேவா? இப்போ எழுதிக்கலாமா? 10. இங்கே என்ன இருக்குது? 2 இருக்குது, இங்கே 7/3 இருக்குது. மல்டிபிள் பண்ணுங்கள், 7 × 2 14/3. ஸோ பவர்ஸில் 14/3. இப்போ நான் இதுக்கு தலைகீழி எழுத போகிறேன், ரெசிப்ரோக்கல் எழுத போகிறேன். கீழே இருக்கிறது மேலே வரும், மேலே இருக்கிறது கீழே வரும், அதுதானே ரெசிப்ரோக்கல். ஸோ இப்போ 10 எழுதும்போது பவர்ஸில் ப்ளஸ் இருந்தால் மைனஸ் போடணும், மைனஸ் இருந்தால் ப்ளஸ் போடணும். ஓகேங்களா? ஸோ அதை கவனமாக எழுதிடணும். அப்போ 10க்கு இங்கே பவரில் என்ன இருக்குது? ப்ளஸ் 14/3 இருக்குது. நம்ம தலைகீழி எழுதும்போது என்னாகும்? சேஞ்ச் ஆகும். ரெசிப்ரோக்கல் எழுதும்போது மைனஸ் 14/3 வந்துடும். இங்கே டிவிஷனில் பை 1 வரும், அது நமக்கு தேவையில்லை. ஸோ எழுத தேவையில்லை. அப்போ ஆன்சர் என்னது? 10 power minus 14/3. Fifth sum பாருங்கள். Find the fifth root of கீழ்காண்பனவற்றில் ஐந்தாவது மூலத்தை காண்க. ஸோ ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் பாருங்கள், 32. இதில் என்ன கண்டுபிடிக்கணும் அப்படின்னா ஐந்தாவது மூலத்தை அப்படின்னு ஃபைண்ட் பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஃபிஃப்த் ரூட்டுன்னு அர்த்தம். ஸோ ஃபிஃப்த் ரூட் ஆஃப் 32 இதுதான் ஃபைண்ட் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஃபிஃப்த் ரூட் ஆஃப் 32 இது எப்படி எழுதலாம்? பின்ன அடுக்கில் எப்படி எழுதணும்?
ஃப்ராக்ஷனல் இண்டெக்ஸில் 1/5னு எழுதுவோமா? எழுதியாச்சு. இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். செகண்ட் என்ன பண்ணணும்? இந்த உள்ளே இருக்கிறத நம்ம சிம்பிளிஃபை பண்ணி எழுதணும். எப்படி? காரணிப்படுத்துக்க முறையில் ஃப்ராக்ஷனல் மெத்தடில் போட்டோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு 2 டைம் 2 டேபிளில் போட்டோம் அப்படின்னா 1 2 is 2, remaining 1 12 இருக்கும். 6 2 are 12 and 2 போட்டோம்னா 8 2 are 16, 2 4 2 are 2, 2 2 2 are 2, 2 போட்டோம்னா 1. இப்போ எத்தனை டைம்ஸ் வருதுன்னு பாருங்கள். 1 2 3 4 5, 5 டைம்ஸ் வருது. அப்போ 2 என்ன பண்ணுவோம் நம்ம? 2 பவர் 5ன்னு எழுதுவோமா? ஏன்னா 5 டைம்ஸ் வருது இல்லையா 2, அதனால 2 பவர் 5ன்னு எழுதுவோம். இங்கே ஆல்ரெடி நமக்கு பவர்ஸில் என்ன இருக்குது? 1/5. ஸோ 1/5. ஓகேவாம்மா? இப்போ என்ன ஆகும்னா இது ரெண்டையும் மல்டிபிள் பண்ணுவோமா? மல்டிபிள் பவர்ஸில் இருக்கிறத மல்டிபிள் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், 5 இன்ட்டு 1/5 இருக்குன்னு அர்த்தம். அப்போ என்ன ஆகும்? 5க்கும் 5க்கும் கேன்சல் ஆகிடுமா? பவர்ஸில் என்ன இருக்குது நமக்கு? 1 தான் இருக்குது. ஸோ 5 5 கேன்சல் பண்ணிடுங்க. அப்போ 2 பவர் 1 ஈக்குவல் டு நமக்கு 2 தானே? Anything power 1 equal to, so same 243 fifth ரூட்டில் எழுத போகிறோம். இங்கே பாருங்கள், ஃபிஃப்த் ரூட் போட்டுட்டு 243. இதை எப்படி எழுதுவோம்? 243 பின்ன அடுக்கில் எழுதலாமா? ஸோ ஃப்ராக்ஷனல் இண்டெக்ஸில் 1/5னு எழுதிக்குவோம். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். செகண்ட் என்ன பண்ணுவோம் நம்ம? இந்த உள்ளே இருக்க நம்பருக்கு ஃபேக்டரைசேஷன் மெத்தடில் போடுங்க. காரணிப்படுத்துக மெத்தடில் போட்டிங்க அப்படின்னா 3 டைம்ஸ் 3 டேபிளில் போட்டிங்க அப்படின்னா 8 3 are 24, 1 3 is 3. Again 3ஆல் போட்டால் 3 6 2 3 are 6, remaining 2, 7 3 are 21. 3 times போட்டால் 9 3 are 27. Again 3ஆல் போட்டால் 3 3 are 9 3 1. So எத்தனை டைம்ஸ் 3 வந்திருக்கு? 1 2 3 4 5. ஸோ 5 டைம்ஸ் வந்திருக்கனால என்ன பண்ணுவோம் நம்ம? 3 பவர் 5ன்னு எழுதுவோமா? ஓகே, ஆல்ரெடி அங்கே பவர்ஸில் என்ன இருக்குது? 1/5. ஓகேவா? அப்போ பவர்ஸில் வந்து நம்ம மல்டிப்ளிகேஷனில் அதை ப்ராக்கெட் இருந்துச்சு அப்படின்னா நம்ம மல்டிபிள் பண்ணுவோமா? அப்போ என்ன 5 இன்ட்டு 1/5 என்ன பண்ணுவோம் நம்ம? 5 5 கேன்சல் ஆகிடும். ஸோ 5 5 கேன்சல் ஆகிடுச்சு அப்படின்னா 3 power 1, 3 power 1 equal to 3 answer. Third subdivision பாருங்கள், 1 lakh கொடுத்துருக்காங்க. அதை ஃபிஃப்த் ரூட்டில் எழுதலாம். 50 ஃபிஃப்த் ரூட்டில் 1 lakh எழுதிட்டேன். இதை ஃபஸ்ட்டு என்ன எழுதுவோம் நம்ம? பின் அடுக்கில் எழுதுவோமா? ஃப்ராக்ஷனல் இண்டெக்ஸில் எழுதிக்கலாம். ஸோ அப்போ ஃபிஃப்த் ரூட் எப்படி எழுதுவோம்? பின்ன அடுக்கில் 1/5. 1/5 எழுதியாச்சு. அடுத்து என்ன பண்ணுவோம்? இங்கே இந்த 1 லேக்குக்கு வந்து நம்ம ஃப்ராக்ஷனல் மெத்தடில் போட்டு பார்க்கலாம். 10 டைம்ஸ் போட்டால் 1 10 is 10, 0 0 0 0. Again 10ஆல் போட்டால் 1 10 is 10, 0 0 0. Again 10ஆல் போட்டால் 1 10 is 10, 0 0. Again 10ஆல் போட்டால் 1 10 is 10, 0. Next 1. அப்போ எத்தனை டைம்ஸ் 10 வருது? 5 டைம்ஸ். அப்போ 10 பவர் 5 போடுவோமா? 10 வந்து 5 டைம்ஸ் வருது. ஸோ இங்கே அந்த அடுக்கில் இருக்கிறதையும் பவர்ஸில் இருக்கிறதையும் மறக்காமல் எழுதிடணும் இல்லையா? இப்போது மல்டிபிள் பண்ணுவோமா? பவர்ஸை மல்டிபிள் பண்ணுங்கள். 5 இன்ட்டு 1/5க்கு என்ன வரும்? 5 5யும் கேன்சல் ஆகுமா? So answer is 10. Fourth subdivision பாருங்கள்.
1024 divided by 3125. So இது ரெண்டையும் ஃபிஃப்த் ரூட்டில் எழுதிடலாம். இப்போ fifth root of 1024 divided by 3124. 1024 divided by 3125, sorry, 25, the whole power 1 by 5. இது ரெண்டுத்துக்குமே தான் ஃபிஃப்த் ரூட் எடுத்திருக்கோம். அதனால் இந்த ஹோல் பவர் 1 by 5. ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த நம்பரை சால்வ் பண்ணிக்கலாம். 1024 இதை டூ டேபிளில் போட்டோம் அப்படின்னா 5 2 are 10, 1 2 is 2, 2 2 are 4. Again two டேபிளில் போட்டோம்னா 2 2 are 4, remaining 1 இருக்கும். இங்கே 11 இருக்குமா? இப்போ 5 2 are 10, remaining நமக்கு 1 கிடைக்கும் அகைன். ஸோ 6 2 are 12. 2 டேபிளில் போட்டோம் அப்படின்னா 1 2 is 2, 2 2 are 4, remaining 1 கிடைக்கும். 8 2 are 16. 2 டேபிளில் போட்டோம்னா 6 2 are 12, 4 2 are 18, 8 4 2 are 8. So 2 table போனால் 3 2 are 6, 2 2 are 4, 1 2 is 2, remaining 1, 6 2 are 12, 8 2 are 16, 4 2 are 8, 2 2 are 4, 2. நமக்கு எத்தனை டைம்ஸ் கிடைக்குது அப்படின்னா 2 1 2 3 4 5 6 7 8 9 10, 10 டைம்ஸ் கிடைக்குது. அப்போது 10 power, sorry, 2 power 10, 2 power 10 the whole power 1 by 5. அதே மாதிரி இந்த 1 by 5 இதுக்கும் பொருந்தும், இதுக்கும் பொருந்தும் இல்லையா? இதுக்கும் காமன், ரெண்டுத்துக்குமே காமன் அப்படின்றதுனால இப்போ நான் தனித்தனியாக எடுத்திருக்கேன். அடுத்து பாருங்கள், 3125 5 டேபிளில் போட்டு பார்க்கலாம். 36 5 are 30, remaining 1, 12 இருக்கும். 2 5 are 10, remaining 2 இருக்கும். 25 5 5 are 25. Again 5 டேபிளில் போட்டோம்னா 1 5 is 5, remaining 1, 2 5 are 10, remaining 2, 25க்கு 5 5 are 25. Again 5 டேபிளில் போட்டால் 2 5 are 10, remaining 2, 5 5 are 25. Again 5ஆல் போட்டோம்னா 5 5 are 25, 5ஆல் போட்டால் 1 5 5. எத்தனை டைம்ஸ் வருது? 5 டைம்ஸ் வருது. ஸோ 5 வந்து 5 டைம்ஸ் வருது. இந்த ஹோல் பவர் 1 by 5. ஓகேவா? இப்போ இந்த பவர்ஸில் இருக்கதை சால்வ் பண்ணிக்கலாம். மல்டிபிளில் வருமா? 10 இன்ட்டு 1 by 5னு அர்த்தம். இப்போ பாருங்கள், 1 5 is 5, 2 5 are 10. அப்போ 2க்கு இது கேன்சல் ஆகிடும். 1 5 is 5, 2 5 are 10. அப்போ 2க்கு பவரில் என்ன வருது நமக்கு? 2 மட்டும்தான் வருது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா பவர்ஸில் 5 இன்ட்டு 1 by 5னு அர்த்தம். 5க்கும் 5க்கும் கேன்சல் ஆகி நமக்கு 5 மட்டும்தான் வரும். ஸோ 5 பவர் 1ன்னு வரும். நம்ம 5 மட்டும் வச்சுக்கலாம். இதை இப்போ ஆட் பண்ண, இப்போ மல்டிபிள் பண்ணுங்கள். 2 டைம்ஸ் 2 என்ன வரும்? 2 2 are 4, கீழே 5. So 4 by 5 is answer.